ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவானுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டி குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரிவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்காம வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிகாரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர், இந்த குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகங்கள், குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமா யோகத்தை கொடுக்க போறோம் பார்க்க போறோம். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. யாருமே ஆசை இல்லாத மனிதனை யாருமே இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான், ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க, உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்குமான்னு. அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் 24ஆம் பயிற்சியாகி செப்டம்பர் மாசம் 18ஆம் தேதி வரை பயிற்சியில இருக்கிறாரு. அப்ப இந்த நாட்கள் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது பாருங்க ஒரு விசேஷமான ஒரு பயிற்சி. இந்த குருவுடைய பார்வையில இந்த சுக்கிர பகவான் பயிற்சி ஆயிருக்காரு. அப்ப மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமையக்கூடிய பயிற்சியா தான் அமையும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய 4வது ராசி தான் இந்த கடகராசி. இதுலயுமே ஒரு அன்பான குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா கடகராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். இதுலயுமே அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. ஒரு தன்மையான குணம் கடகராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இது சரராசி, வேகமாக இயங்கக்கூடிய ராசி. அப்ப உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? இதுலயுமே வேகமான குணம் இருக்கும். கடக லக்கணத்துக்கும் இந்த பலன் பொருந்தும், கடக ராசிக்கும் இந்த பலன் பொருந்தும். அப்ப இதுலயுமே வேகமான குணம், வேகமா இந்த வேலையும் பார்க்கக்கூடிய குணம், தன்மானத்தை பார்க்கக்கூடிய குணம், இது எல்லாமே கடகராசிட்ட இருக்கும். தன்னுடைய குடும்பத்துக்காக எல்லாமே இழக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த கடகராசிக்காரர் தான். குடும்ப ஃபேமிலிக்காக எல்லாமே இழப்பாங்க, எல்லா விஷயத்திலையும் சரி. நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி கடக ராசி. நிறைய கற்பனை, இவங்க மாதிரி யாரும் பண்ணவே முடியாது. நல்ல கற்பனை பண்ணக்கூடிய குணம் கடகத்துக்கிட்ட எப்போதுமே இருக்கும்.
அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். நீங்க கடக ராசியா இருக்கனா, ஆனா லக்னம் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. ஒவ்வொருத்தர் லக்னங்கள் மாறுபடும். அப்ப மாறுபோது உங்க ஜாதகத்துல சுக்கிர பயிற்சியை பத்தி நம்ம பேசுறோம்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு யோகத்துல இருக்கிறார், இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். உங்களுக்கு யோகரா இல்ல அவர் பாவரான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. இப்ப இந்த சுக்கிர பயிற்சி கடகராசிக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது இதுல பார்ப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்பை பார்த்தீங்கன்னா உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து மூன்றாம் பாவத்துல கேது பகவான், சுக்கிர பகவான் கன்னி ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல சனி பகவான்கிற கிரகம் இருக்கு கும்பராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார் மீன ராசியில. 11ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றார் ரிஷப ராசியில. 12ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்றார். இதுல பாருங்க, சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? கடகராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அவர் தான் நான்காம் வீட்டு அதிபதி. உங்களுடைய சுகஸ்தான அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவான் தான். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவான் அவர்கள். அடுத்து லாபத்தை காட்டக்கூடிய அதிபதி. இந்த கடகராசியை பொறுத்தவரை லாபம், வருமானம், நம்முடைய வருமான லாபம், இன்கம் இதெல்லாம் காட்டக்கூடிய அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவான் தான். பெரும்பாலும் எங்க போய் நீசமாகிறார்? மூன்றாம் பாகவத்துல கன்னிகா ராசியில போய் நீசமாகிறார். அப்ப நீசமாயிட்டா இங்க நீசமான பலனை கொடுப்பார்னா இங்க நீசமான பலனை கொடுக்க மாட்டார். என்னை பொறுத்தவரைக்கும் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. சுக்கிரன் மட்டும் தனியா நீசமானா அது நீசமான பலனை வேலை செய்யும். அங்க யாரு சேர்ந்து இருக்கிறது? கேது சேர்ந்து இருக்கிறார். அந்த வீட்டை எல்லாமே ஒரு பொதுவா பாருங்க, கேது பகவான் போய் எந்த இடத்துல போய் உட்காரோ அது எல்லாமே அவருடைய வீடா எடுத்துப்பார். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பார்த்திருப்பீங்க, கேது போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுக்க மாட்டார்னு சொல்லுவாங்க. ஜாதகத்துல இப்ப கேது சுக்கிரன் யாருக்கெல்லாம் டாப்பா இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே இப்ப டாப்பா இருக்கும். இந்த சுக்கிர பேச்சு உங்க வாழ்க்கையை டாப்பா கொண்டு போயிடும். என்னைய பொறுத்தவரையும் நல்ல ஒரு அனுகூலத்தை தான் கொடுக்கும் கடக ராசிக்கு இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. நல்லா பாருங்க, இவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா அஷ்டம சனி. என்ன சனி? அஷ்டம சனி நிறைய பேருக்கு. சனி பகவான் சரியில்லாத நபர்கள் எல்லாமே இந்த அஷ்டம சனியுடைய பாதிப்பு கடுமையான தாக்கத்தை கொடுத்துருக்கும்.
எதுல கொடுத்துருங்க? அவர் குருவோட சரத்துல போறாரா, வேலை உத்தியோகத்துல கஷ்டத்தை கொடுத்துருக்கும். கடக லக்கணம் கடக ராசிக்காரர் ரெண்டு பேருக்கும் இந்த பலன் பிறந்தோம். வேலை உத்தியோகத்துல பிரச்சனையை கொடுத்துருக்கோம். இல்லைன்னா நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்துல பிரச்சனையை கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா தந்தையோட உடல் தாயுடைய உடல் சார்ந்த விஷயத்துல ஒரு பிரச்சனையை கொடுத்துருக்கோம். எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே ஒரு தடைகளை காட்டியிருக்கும். இதுக்கு முன்னாடி நான் சொல்றது. இல்ல டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது மாதிரி ஒரு தடைகளை ஒரு சில பேர் கண்டிப்பா கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி நான் சொல்றது. இது மாதிரி ஒரு தாமத்தை கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. வண்டி வாகனத்துல நிறைய விரைய செலவை கொடுத்திருப்பார். படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு தாமத்தை கண்டிப்பா நிறைய பேருக்கு ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா கொடுத்திருப்பார். என்னைய பொறுத்தவரை இந்த கடகராசிக்காரங்க பாருங்க, மெயினா பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இல்லாம இருக்கவே முடியாது. திருமணங்கள் தள்ளி தள்ளி போகலாம், திருமணத்தை தடையை கொடுத்துப்பார். யாருக்கெல்லாம் அந்த சனி பகவான் சரியா இல்லையோ இந்த அஷ்டம சனியை பத்தி கேளுங்க. கடகராசிட்டு அப்படியே படிப்படியா சொல்லுவாங்க, நான் வாழ்க்கையை இவ்வளவு கஷ்டப்பட்டேன், இப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன் அப்படியே சொல்லுவாங்க. சனி பகவான் சரியில்லாத நபர்களுக்கெல்லாம் நான் சொல்றேன், இது மாதிரி அமைப்பை கொடுத்துருப்பாரு. ஆனா இனிமேல் என்னை பொறுத்தவரையும் பாதிக்குமா அப்படின்னா கண்டிப்பா இங்க பாதிப்பு கிடையாது, பாதிப்பு கிடையாது. ஏன்? உங்களுடைய ரெண்டாம் வீட்டு அதிபதி பாருங்க, இரண்டாம் பாகத்திலே இருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு யோகம் நான் சொல்லுவேன் கடகராசிக்காரர்கள். இரண்டாம் இடத்துல சூரியன் ஆட்சி பலம். அடுத்து யார் கூட சேர்ந்து இருக்கார்? புதனோட சேர்ந்து சூரிய புத ஆதித்ய யோகத்துல இரண்டாம் பாவத்துல சஞ்சாரம் செய்வது சூப்பர். சரி, இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசினா சுக்கிரன் என்ன பண்ணுவாரு? அழகான யோகத்தை கொடுப்பார். சுக்கிர பகவான் அழகான யோகத்தை காட்டுவார். சுக்கிர பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்களேன், உத்திரம். ஃபர்ஸ்ட்ல போறது உத்திர நட்சத்திரத்துல போவார் 1ஆம் தேதி வரை. உத்திர நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? சூரிய பகவானுடைய நட்சத்திரத்துல அந்த சுக்கிர பகவான் போவார். அந்த சூரியன் எங்க இருக்கார்? ரெண்டாம் இடத்துல வருமான ஸ்தானத்துல இருக்கார். நான் சொன்னேன்ல, வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். எதிர்பார்த்ததை விட டாப்பான வருமான இன்கம் குடும்பத்துல கண்டிப்பா உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சியில உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்தே தீர்வு, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. கடகராசியை பொறுத்தவரை வருமானங்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சியில குறையாது. படிக்கக்கூடிய மாணவ எல்லாருக்குமே சொல்றேன், இந்த நேரம் ரெண்டாம் இடத்து சூரியன், இந்த சுக்கிரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். அரசாங்க வேலைக்கு யாரெல்லாம் எழுதுறீங்களோ கடகராசிக்காரங்க, கடக லக்னமா இருந்தாலும் சரி, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். உங்க லக்னத்துல சூரியன் இப்ப இருந்துட்டா அரசாங்க வேலையை விடாம எழுதுங்க. கண்டிப்பா என்னை பொறுத்தவரை கடகராசிக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு.
வருமானத்துல குறை இருக்காது, இன்கம்ல குறை இருக்காது. நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பெயர்ச்சி பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்தே தீர்வு. அதுல மாற்று கருத்தே கிடையாது. வாழ்க்கையில எல்லாமே வெற்றி, எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பெயர்ச்சியில கண்டிப்பா உங்களுக்கு வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்படிப்பட்ட யோகத்தை இந்த சுக்கிர பெயர்ச்சி கொடுக்கும். சூப்பரான யோகத்தை கொடுக்கும். படிப்பு கல்வியை தடை பண்ணாது. கல்வியில எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் அந்த சுக்கிர பயிற்சி கொடுத்துருவாரு. வேலை கிடைக்காதவங்க எல்லாத்துக்கும் வேலை கிடைக்குங்க. இதுதான் இங்க பிளஸ். ஏன் வேலை கிடைக்கும்? வேலை உத்தியோக அதிபதி இந்த சுக்கிர பகவான 11ஆம் வீட்டு அதிபதியை லாபஸ்தான அதிபதியை பாக்குறாரு. இங்க சுக்கிர நீசமே கிடையாது. குரு பார்த்துட்டா அது கோடி நன்மை இல்ல. அப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமா ப்ரொமோஷனான வேலை, நல்ல ஒரு வேலையை அனுப்பாரு. ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதி இந்த குரு பகவான் பாக்குறார். இப்ப வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன், வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபர், வேற கண்ட்ரியை மாத்தக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய நபர் எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். கடகராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, தனலாபம் சூப்பரா இருக்கும். இங்கே வேலை பார்க்கக்கூடிய நல்லா இருக்கும். அதே மாதிரி திருமண பேசுகள் நிறைய தடைப்பட்ட திருமணம்லாம் நடக்கும். இப்ப திருமணம் தடைப்பட்ட திருமணம்லாம் நடக்கக்கூடிய நேரத்தை இப்ப அமைச்சு கொடுப்பாரு. ஏன் திருமணம் தடைப்பட்டதான் நடக்க போகுது, என்ன காரணம்? நல்லா பாருங்க. இப்ப சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் குருவோட சாரத்துல. அந்த குரு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. இருந்து 3ஆம் இடத்த முயற்சி ஸ்தானத்தை பாக்குறாரு. அதனால திருமண தடைகள் இல்லை. ஏன்னா குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்துக்கணும். மிருகசீரம் செவ்வாயுடைய கால் 5ஆம் வீட்டு அதிபதி பஞ்சாமாதிபதி சாரத்துல பார்ப்பார். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே ஓகே ஆகும். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப திருமணங்கள் தடைபடாது. நோய், எதிரி, பகை, கடன் எவ்வளவு வந்தாலும் இப்ப பேஸ் பண்ணிடுவீங்க. கடனே இருக்காது. நீங்க எங்க போய் லோன் கேளுங்க, இப்போ உடனே சாங்ஷன் ஆகும். இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனத்தை மாத்துறது எல்லாமே இந்த மாத்தக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பெயர்ச்சியில நல்ல ஒரு யோகத்தை சூப்பரா கொடுப்பாரு. இந்த டைம் நல்லா இருக்கும், அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். அரசியல்வாதிகள்னா நல்ல ஒரு பேச்சால நல்ல ஒரு திறமைகள், உயர் பதவிகள் இதெல்லாமே கிடைக்கிற நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி ராட்ரி யோகத்தை பத்தி பேச சொல்றாங்க நிறைய பேர். கண்டிப்பா 100க்கு 100% லாட்ரி யோகம் வெளிநாட்டுல உள்ளவங்க அனைவரும் சொல்றேன். அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. மிகப்பெரிய பெருங்குண்ட பணம் கடகராசி கிடைக்க போகுது.
ரெண்டாம் இடத்து சூரியன் அள்ளி அள்ளி கொடுப்பார். சுக்கிரபகவான் சூரியனுடைய கால்களை போறாரு. அடுத்த அஸ்தம் உங்களுடைய ராசி அதிபதி சாரத்துல போறாரு. அதிகமான யோகத்தை கொடுப்பாரு. வெளிநாட்டை வெளியூர்ல ஆற்று யோகங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுப்பாரு. பெருங்கொண்ட பணம், இன்கம் இது எல்லாமே சூப்பர் அமையும். சகோதர சகோதரி ஒரு நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். குடும்பத்துல நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். என்னைய பொறுத்தவரை இந்த சுக்கிர பெயர்ச்சி கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி பயிற்சி நான் சொல்லுவேன். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் புனர்பூஷ நட்சத்திரம். ரொம்ப பொறுமையான குணம், இதுலையுமே ரொம்ப அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒரு நல்ல ஒரு கேரக்டர் யாருன்னா அந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். உங்க பொறுமைக்கு ஏத்தாப்புல நல்ல ஒரு புண்ணியங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உங்களுடைய ராசி அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கும்போது லாபங்கள், வருமானம், இன்கம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் இது எல்லாமே தேடி வருது. வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் சரி, இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு ப்ரமோஷன் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது புனர்பூசணத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு டைமிங் வருது. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க வாழ்க்கையில, என்னடா லைஃப் அப்படிங்கிற ரொம்ப கஷ்டத்துக்கு தள்ளப்பட்டவங்க யாருன்னா இவங்க தான். எதா எடுத்தாலும் பிரச்சனை, வழக்கு, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், என்னடா லைஃப் அப்படிங்கிற ரொம்ப நொந்துட்டாங்க வாழ்க்கையில, ரொம்ப தடைகளை சந்திச்சுட்டாங்க பூசணத்துல பிறந்தவங்க. ஏன்னா இவங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள். உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் இனிமே உண்டு. இடம், பூமி, வண்டி, வாகனம், இடம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு அலுவலகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அப்ப இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல டைமா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த பூசணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு நேரங்கள் வருது. படிப்பு கல்வியா இருக்கட்டும், வேலை உத்தியோகம், இடமாற்றமா இருக்கட்டும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து ஆயில் நெட்ஸ்ல பிறந்தவங்க இதுலயுமே பாருங்க, பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒரு தன்மையான குணம் யார்கிட்ட இருக்குன்னா ஆயில் நெட்ஸ்ல தான் கண்டிப்பா இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா நல்லா ஒரு சிந்திச்சு பேசக்கூடிய கேரக்டர் யாருன்னா அந்த ஆயில் நெட்ஸ்ல பிறந்தவங்க தான். இனிமே உங்களுடைய வாழ்க்கையில நிறைய அற்புதங்கள் நடக்கும் கண்டிப்பா. என்னை பொறுத்தவரையும் நீங்க கஷ்டப்பட்ட நேரம் வந்துச்சு, இப்ப இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இனிமே வருமான இன்கம் சூப்பரா இருக்கும். லாபங்கள், வருமானம், வெளியூர் வருமானம், வெளிநாடு வருமானம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வேலையில ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்தோட உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா வருது. இடம் விட்டு இடம் போறது, தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, அரசாங்கம் மூலம் அனுகூலம், அரசாங்க வேலை, இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரையும் ஆயில் பிறந்தவங்க அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிடும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாங்க. Main ITI field, share marketing, commission agency எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாங்க. வரக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.